வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். வேளாண்மை துறையின் கீழ் இயங்கும் பண்ணைகளில் வேலை செய்யும் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை பண்ணை தொழிலாளர்கள் சங்கத்தினர் அரசை வலியுறுத்தி தஞ்சையில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் தமிழ்நாடு அரசு பண்ணை மற்றும் வேளாண்மை பல்கலைக்கழக பண்ணை தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் முன்பு தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் அரசப்பன் தலைமை ஏற்றார். மாநில துணைத் தலைவர் தி. திருநாவுக்கரசு முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தினை AITUC தேசிய நிர்வாகக் குழு உறுப்பினர் சி. சந்திரகுமார் துவக்கி வைத்து உரையாற்றினார். மாவட்ட தலைவர் சேவையா ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்து பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் வேளாண்மை துறையின் கீழ் இயங்கும் விதை பண்ணைகள், எண்ணெய் வித்து பண்ணைகள், பயறு வகை பண்ணைகள் மற்றும் தென்னை நாற்று பண்ணைகளில் வேலை செய்யும் தினக்கூலி தொழிலாளர்களை 2006 பட்டியலில் இடம்பெறப்பட்ட அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். அதேபோல் தோட்டக்கலை பண்ணைகளில் பணிபுரியும் தினக்கூலி தொழிலாளர்களையும் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். கால்நடை பண்ணைகளில் வேலை செய்யும் தொழிலாளர்களை பண்ணை நிர்வாகமே அவர்களுக்கு நேரடியாக வேலை வழங்க வேண்டும். சுய உதவி குழுக்கள் மூலம் வேலை வழங்குவதை கைவிட வேண்டும். பணி நிரந்தரம் செய்திட்ட தொழிலாளர்களுக்கு ஊதிய முரண்பாடுகள் களைய வேண்டும். வயது முதிர்வின் காரணமாக ஓய்வு பெறும் தொழிலாளர்களுக்கு மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை உள்ளிட்டவற்றை தொழிலாளர்களுக்கு முறையாக காலத்தில் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.
போராட்டம் இது போராட்டம், பண்ணை தொழிலாளர் போராட்டம், AITC போராட்டம், உரிமைக்கான போராட்டம்.